குலசேகரம் அருகே வேலைக்கு சென்ற இடத்தில் பெயிண்டர் திடீர் மரணம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பரவக்காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கமாலியேல், வயது ஐம்பது, பெயிண்டர். கமாலியேல் நேற்று குலசேகரம் அருகே பிணந்தோடு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பெயிண்டிங் வேலைக்கு சென்றார். அங்கு அவர் எந்திரம் மூலம் தண்ணீர் அடித்து வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அவருடன் சென்ற சக தொழிலாளர்கள் வேறு பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்தனர். பின்னர் சிறிது நேரம் கழிந்து சக தொழிலாளர்கள் வந்து பார்த்தபோது, அவர் தரையில் அசைவற்ற நிலையில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவரை சக தொழிலாளர்கள் மீட்டு குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து தகவலறிந்த குலசேகரம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து கமாலியேல் மின்சாரம் தாக்கி இறந்தாரா, அல்லது அவர் எப்படி இறந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த கமாலியேலுக்கு ராணி என்ற மனைவியும், ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர்.